அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம் வேர்ல்டு கரண்ட் அஃபேரை பற்றி. இன்றைக்கி சண்டே. அமெரிக்காவில் நிறைய ஊரில் மீடியா எல்லாமே லீவில் இருப்பாங்க. ஆனால் இப்போ என்ன அப்டேட் இருக்கோ அதெல்லாம் உங்களை பற்றி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். காசாவில் இன்னியோடைய அப்டேட் சொல்கிறேன். அதுக்கு பிறகு ஈரானில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். காசாவில் ஒரு வருத்தமான ஒரு விஷயம் நடந்துச்சு. காசாவில் ஏகப்பட்ட பாம்பாரி பண்ணாங்க, ஏகப்பட்ட பாம்களை போட்டாங்க காசாவில். என்ன காரணம் சொன்னாங்கன்னா, அவங்களுடைய ஃபைட்டர் இந்த மாதிரி பண்ணாங்க, அந்த மாதிரி பண்ணாங்க, அதனால் இஸ்ரேல் நாங்கள் அவங்கள தாக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் ரெண்டு இடத்துல சரியான இடத்துல பாம்பு போட்டாங்க. ஒரு 21 ஷஹீத் ஆயிட்டாங்க. அதில் 6 பசங்க ஷஹீத் ஆயிட்டாங்க. எப்போ வந்து இந்த சீஸ் ஃபயர் பண்ணாங்களோ போன அக்டோபர்லேருந்து தொடர்ந்து ஒரு 500 பேராவது அவங்க ஷஹீத் பண்ணிட்டாங்க இஸ்ராயல்காரங்க. 14,000 பேருக்கு மேலே காயப்பட்டிருக்காங்க. அதுவும் சீஸ் ஃபயர் அக்ரிமெண்ட் போட்டு இந்த மாதிரி நிலமை இருக்குது. அதுக்கு முன்னாடி 71,000 பேரை கொன்னுட்டாங்க. அங்கே இருக்கிறவங்களுடைய நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. காசாவில் போர்ட் ஆஃப் பீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த போர்ட் ஆஃப் பீஸில் பண்ணியிருக்கிற மெம்பருங்கெல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. யாருமே எந்த விஷயத்தையும் பார்க்க மாட்டேன்றாங்க. அதில் அதிக அதிகமாக மிஸ்ரு பக்கத்தில் இருக்கிற எகிப்து நாடு தான் அதில் கண்டம் பண்ணியிருக்காங்க. கத்தர் நாடு கண்டம் பண்ணுச்சு. அந்த கண்டமில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் இந்த மாதிரி செய்கிறது சரியில்லைன்ன மாதிரி ஒரு வார்த்தை கண்டம் தான் இருந்தது. அந்த மாதிரி செய்யுங்க, இவங்களுக்கு இந்த மாதிரி காப்பாற்றுங்க அந்த மாதிரி தான் சொல்கிறாங்களே தவிர, ஆனால் அந்த கண்டமில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது காசாக்காரங்களுக்கு. அதுக்கு எந்த பதிலும் அங்கேருந்து எதுவுமே இல்லை. அப்படியே 30-40 பேர் அசால்ட்டாக தூக்கிடுறாங்க, கொன்னுடுறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, காசாவில் முக்கியமான விஷயம், ரஃபா கிராசிங்கை இன்றைக்கி தான் கொஞ்சம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுவும் அந்த கிராசிங்கில் என்னென்ன தெரியுமா, வாக்கிங் பண்ணி தான் போகணும். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாடி நீங்கள் கொடுக்காத வரைக்கும் நாங்கள் வந்து அந்த பக்கம் திறக்க மாட்டோம், அந்த செகண்ட் ஃபேஸுக்கே நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இஸ்ரேல்காரங்க. இன்றைக்கி தான் கொஞ்சம் ரஃபா பார்டரை இப்போ கொஞ்சம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுவும் நடந்து போகிறவங்களுக்கு தான் அது வாய்ப்பாக இருக்குது. பார்ப்போம் இதில் என்ன நடக்க போகுதுன்னு, நடந்து போகிறவங்க என்ன பண்ண போகிறாங்க, என்ன செய்வாங்க. டொனால்ட் ட்ரம்ப் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, ஈரானை பற்றி, ஈரான் வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்குன்னு சொல்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப். எதை நம்ம நினைக்கிறோமோ ஈரான் அது எங்களுக்கு பேச்சுவார்த்தையிலே பண்ணிட்டாங்கன்னா எதுக்கு நம்ம மிலிட்ரி அட்டாக் பண்ணணும்னு சொல்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். இதில் என்ன பெரிய பிரச்சனைன்னா, இஸ்ராயலுடைய என்ன நினைப்புன்னா, எப்படியாவது ஈரானை வந்து டிஸ்ட்ராய் பண்ணணுன்னு தான், அதுதான் அவங்களுடைய நினைப்பு. இஸ்ராயல் கண்ட்ரி இது. பேச்சுவார்த்தை செய்கிறது ஒன்றும் இஸ்ராயலுக்கு பிடிக்கல. டொனால்ட் ட்ரம்ப்பை பற்றி இதுவும் இருக்குது, சொல்கிறார் ஒன்று செய்கிறார் ஒன்று. உங்களை பேச்சுவார்த்தை உட்காரன்னு சொல்லி பேச்சுவார்த்தை பண்ணிகிட்டு இருப்பார், பின்னாடி சைடில் அவர் உங்களுடைய நாட்டை தாக்கிடுவார். ஈரானுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, அங்கே இருக்கிற மக்கள் ஒரு ஒரு நாளும் நைட்டும் பகலும் பயப்படுறாங்க. எப்பவும் போர் நடக்குமேன்னு நினச்சி பயந்துட்டுருக்காங்க. இன்றைக்கி சண்டை உருவாயிடும், நாளைக்கு சண்டை உருவாயிடும்னு நம்ம பேர் பார்த்துட்ருக்காங்க. தாக்குதல் எப்போ வேணால் அமெரிக்காக்காரங்க பண்ணுவாங்கன்னு நினச்சி அவங்க பயந்துருக்கிறாங்க. ஆனால் நிறைய மக்கள் அங்கே தைரியமாகவும் இருக்கிறாங்க. ஆனால் தைரியமாக இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் தாக்குதல் பண்ணால் எல்லாருக்கும் கஷ்டம் தானே. பேச்சுவார்த்தைக்கு நிறைய சாத்தியம் இருக்குது. பேச்சுவார்த்தை பண்ணுறதுக்கு அவங்க பிளான் பண்ணிகிட்ருக்காங்க அமெரிக்காவும் ஈரானும். ஆனால் இப்போ என்ன பெரிய விஷயம்னா, கல்ஃப் ஆஃப் கண்ட்ரிக்கு கீழே வந்து ஒரு ஆப்ரஹாம் லிங்கன் கப்பல் வந்து நின்றுட்டுருக்கு. அந்த ஆப்ரஹாம் லிங்கன் கப்பல் வந்து கல்ஃப் ஆஃப்லேருந்து வெளியே வந்து கல்ஃப் ஆஃப் ஓமன்லேருந்து நேராக வந்து அரேபியன் சீக்கு சென்ட்ரு பக்கம் வந்திருக்குது. இதனால தான் நமக்கு சொல்ல முடியுது அவங்க பேச்சுவார்த்தை பண்ணுவாங்க. ஏன்னா அங்கேருந்து ஆப்ரஹாம் லிங்கன் கப்பலை நகர்த்தி கொஞ்சம் தூரமாக கொண்டு போயிட்டாங்க. இப்போ வெளியில் இருக்கிற மீடியா நியூஸ்லலாம் என்ன வரும்னா, அவங்க நேவல் ட்ரீ பண்ணியிருந்தாங்க. என்ன நேவல் ட்ரீன்னா, ஈரானு, ரஷ்யா, சைனா எல்லாம் ஒன்றா சேர்ந்து தாக்குவாங்க அப்படின்றனால அமெரிக்கா பயந்து வெளியே போச்சுன்ன மாதிரி சொல்லுவாங்க. இந்த நேவல் டீல் சாதாரணம் இல்லை. சைனா, இந்தியா, ரஷ்யா இன்னும் ஏகப்பட்ட கண்ட்ரி இருக்குது. அது இந்த மீட்டிங் கூட இப்போ கூட கிடையாது, பிப்ரவரியில் இருக்குது. இப்போ பண்ணது வந்து ஈரானுடைய சொந்த முடிவு. ஈரான் 2 நாளுக்கு முன்னாடியே சொன்னாங்க, 2 நாள் இந்த இடத்துல வந்து நோவல் ட்ரில் பண்ணுவோன்னு சொன்னாங்க ஸ்டேட் ஆஃப் ஹார்மஸில். ஏன் அது பண்ணாங்க? ஏன்னா நீங்கள் ஆப்ராம் கிராஃப்டை எத்தனை வந்து நிப்பாட்டி வச்சுருக்கிறீங்க, ஏர்கிராஃப்ட்டை ஏகப்பட்ட ஏர்கிராஃப்ட்டு ஏகப்பட்ட 2 கப்பல் வந்து நிற்கிது கல்ஃப் ஆஃப் ஓமன் பக்கத்தில். அமெரிக்கா நிப்பாட்டினாங்க. அமெரிக்கா எப்போவும் அவங்க மேலே அட்டாக் பண்ணுவாங்க. அதனால் அவங்க 2 நாள் நெவல் ட்ரில் பண்ணாங்க. அந்த நோவல் ட்ரில்லு இன்றைக்கும் நாளைக்கும் இருக்குது. இதனால் கத்தருக்கு ஏகப்பட்ட டென்ஷனு, அவங்க நிலைமை ரொம்ப மோசமாக ஆயிடுச்சு. அந்த பர்ஷியன் கல்ஃபில் கல்ஃப் ஆஃப் ஓமானுக்கு நடுவு ஒன்றா சேர்க்குற இடம் தான் ஸ்டேட் ஆஃப் ஹார்மஸ். அந்த ஸ்டேட் ஆஃப் ஹார்மஸ் கண்ட்ரோல் யாருதுன்னா அது ஈரான் கிட்ட பலமாக இருக்குது. அதனால தான் அவங்க நேவல் பிளாக்கெட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த உலகத்துக்கு 25% உலகத்துக்கே அது ஆயில் கொடுக்க போகக்கூடிய இடம் அது. அது ஸ்டேட் ஆஃப் ஹார்மஸ். 35% கேஸு போகுது, 25% ஆயில் போகுது. அல்லாஹ் தாலா இந்த இடத்துலையே ஏகப்பட்ட கசானா மாதிரி அங்கே வச்சுருக்கிறான். இது சைனாவுடைய நேவல் ட்ரில் கிடையாது, இது ஈரானுடைய நேவல் ட்ரில். ஏன்னா ஈரான் பயங்கரமான பகர் வாய்ந்த ஒரு நாடாகும். அதனால தான் அமெரிக்கா ஒரு பின்வாங்கி நிற்கிது. யூரோப்காரங்க எவ்வளவு ஆர்வமாக சப்போர்ட் பண்ணியிருக்க வேண்டியது இந்த அமெரிக்காவுக்கு. ஆனால் அமெரிக்காவுக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுக்கல யூரோப்காரங்க. யூரோப்காரங்க ஓகேக்கு ஓகேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. எப்போ நம்ம போர ஆரம்பிக்கிறோமோ அந்த நேரத்தில் பின்வாங்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது யூரோப்காரங்க நினைக்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப். யூரோப்காரங்க எல்லாரும் அமெரிக்கா மீது ரொம்ப கோபமாக இருக்காங்க. ஏன்னா அந்த கிரீன்லாண்ட் சம்மந்தமாகவும் கனடா சம்மந்தமானது. இதனால் ரொம்ப யோசித்து ட்ரம்ப் ஒவ்வொரு ஸ்டெப்பை வைக்கிறாரு. இது பாருங்கள், அந்த பேச்சுவார்த்தையில் ஈரான் கிட்ட நீங்கள் நியூக்ளியர் பாம்பு செய்யாதீங்கன்னு சொன்னால் ஈரானுக்கு முதல்ல இருந்து நியூக்ளியர் பாம்பு செய்கிறதுக்கு வந்து ஆர்வம் கிடையாது. என்ன பிரச்சனை வரும்னா அவங்கள மிசைல் செய்யாதீங்கன்னு சொன்னால் தான் பெரிய பிரச்சனை வரும். ஏன்னா அவங்க மிசைல் செய்யறதுல நம்பர் 1. அதை மட்டும் நீங்கள் சொல்லாதீங்க, நாங்கள் மிசைல் செய்வோம்னு சொன்னாங்க. ஏன்னா எங்கள் நாட்டு பாதுகாப்புக்கு நாங்கள் செய்தாகணும்னு சொல்லுவாங்க ஈரான்காரங்க. இது பாருங்கள், இந்த வார்த்தையை ஈரான்காரங்க ஒத்துக்கிறாங்களோ இல்லை ஒத்துக்கலையோ, அந்த மிசைல் சிட்டியை ஆஃப் பண்ணுறாங்களோ இல்லையோ, இதுதான் இப்போ பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் போகிற டீல் இதுதான். அவங்க கிரேட்டர் அமெரிக்கா பண்ணணுன்னு பார்த்தாங்கன்னா அதில் வந்து ஈரானுக்கு 10 விஷயம் கேட்பாங்க. அவங்க கேட்குறாங்களோ கேட்கலையோ அவங்களுக்கு ஏதாவது அட்டாக் பண்ண தான் பார்ப்பாங்க அமெரிக்காக்காரங்க. இந்த கிரேட்டர் கிங் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட ஒரு ஐடியா பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி அமெரிக்காக்காரங்க என்ன பிளான் பண்ணாங்கன்னா 7 கண்ட்ரியை வந்து ரிமார்க்கில் வச்சுருந்தாங்க.
7 முஸ்லீம் கண்ட்ரி இந்த மாதிரி இருக்காங்கன்னா அங்கே அந்த மாதிரி ரெஜிம் சேஞ்ச் பண்ணுறதுனா ரொம்ப கஷ்டம். அவங்கள கண்ட்ரோலில் வைக்கிறது ரொம்ப முக்கியமான வாய்ந்ததாகும். அந்த 7 கண்ட்ரியில் அவங்க 6 கண்ட்ரியை வந்து அவங்க கீழே கொண்டு வந்துட்டாங்க அமெரிக்காக்காரங்க. ஆனால் ஒரு கண்ட்ரி அது கண்ட்ரோலால், அதுதான் ஈரான். அந்த 7 கண்ட்ரியோட பேர் ஈராக்கில் சதாம் ஹுசேன் 2003 அதை நவுத்திட்டாங்க. சிரியாவில் பஸ்ரல் அசாத்தை நவுட்டணும்னு பார்த்தாங்க, அவரை நவுத்திட்டாங்க. லெபனானில் நகர்த்த வேண்டிய ஆளை நகர்த்திட்டாங்க. லிபியாவில் இருந்து ஆளை தூக்கணும்னு தூக்கிட்டாங்க. சோமாலியாவை நிறைய இருந்து நிறைய பேர் தூக்கணுன்னாங்க, அதையும் தூக்கிட்டாங்க. சூடானில் நவுத்தணும்னு நினச்சாங்க, சூடான்லேயும் அவங்க நினச்ச மாதிரி நவுத்திட்டாங்க. அந்த மாதிரி தான் ஈரான்லேயும் நவுத்த பார்த்தாங்க. பார்த்துருப்பீங்க, லிபியாலையும் சரி, சூடான்லேயும் சரி, சிரியாலையும் சரி, ஈராக்லையும் சரி, சோமாலியா சரி, எல்லா இடத்துலையும் அவங்க மாற்றிட்டாங்க. கோமினியை தான் அவங்களால மாற்ற முடியல. இந்த கிரேட்டர் கேமில் இது கண்டிப்பாக இது அவங்க செய்கிறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. எப்படியும் ஈரான்கிட்ட ஏதாவது கண்டிப்பாக அவங்க ஒரு தாக்குதல் பண்ணி தான் ஆவாங்க. ஈரானை எப்படியாவது இது பண்ண பார்ப்பாங்க. ஆனால் அமெரிக்காவால் அவ்வளோ சீக்கிரம் முடியாது. ஆனால் ஈரான் வந்து ஒரு பலம் வாய்ந்த நாடு. அது ஈரானுக்கு எப்படின்னா 4 பக்கமும் இறைவனுடைய அருளால் அது பாதுகாக்கப்பட்ட ஒரு இடம் மாதிரி அல்லாஹ் கொடுத்துருக்கான். இயற்கையிலேயே ஒரு பாதுகாப்பு இடமா இருக்குது அது. அந்த பாதுகாப்பு இடத்த உள்ளே போகிறது ரொம்ப கஷ்டம்தான், அமெரிக்காவில் முடியாது. அதுவும் நடைப்பயணம் மிலிட்ரி கண்டிப்பாக முடியாது. ஈரான் சைடில் இருக்கிற, கல்ஃப் சைடில் இருக்கிற மவுண்டன் பெரிய இம்பார்ட்டன்ட் வாய்ந்தது. அது வந்து அந்த மலையை சர்வசாதாரணமாக தாண்டி வர முடியாது. சரி, ஈரான் நகர் தலைநகரத்தில் இருக்கிற தெஹ்ரான் பக்கத்துலேயும் ஏகப்பட்ட ஒரு மவுண்டன் இருக்குது. லெஃப்ட் சைட்லேயும் பெரிய ஒரு மவுண்டன் இருக்குது. இந்த 3 மவுண்டனுக்கு நடுவில் தான் ஈரானே இருக்குது. அவ்வளோ எளிமையாக அமெரிக்கா அந்த நாட்டை ஜெயிக்க முடியாது. ஏன்னா நாலா பக்கமும் இருக்கிறதுனால அவங்களால தாக்குதல் பண்ண எவ்வளோ தான் பாம்பு போட்டாலும் அது மலைகள்லேயும் அந்த மாதிரி இடத்துல தான் போய் விழும். அவங்கள ஈஸியாக அவங்களால ஜெயிக்க முடியாது. அதே மாதிரி அமெரிக்கா எல்லா நாட்டுக்கிட்டேயும் பகைமை பண்ணிக்கிட்டாரு. அதனால் அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டாகவும் நாளைக்கு யாரும் வரமாட்டாங்க. டொனால்ட் ட்ரம்ப்புக்கு என்ன இருக்குது, மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அவர் இந்த மாதிரி பகைமை பண்ணிட்டாரு, மேக் அமெரிக்கா அலோன் அகைன் அந்த மாதிரி மாறிடும் போல் தெரியுது. அவர் எல்லா நாட்டிலேருந்து இப்போ தனிமையாக மாறிடுவார். இப்போ நீங்கள் பாருங்கள், எல்லாரும் இப்போது எங்கே போயிட்டுருக்காங்கன்னா எல்லா நாடு கண்ட்ரியும் சைனா பக்கம் வர்த்தகம் வியாபாரம் அந்த மாதிரி டீல் போட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் அமெரிக்கா விட்டு எல்லாம் சைனா பக்கம் ஓடுறாங்க. முதல்ல எப்படி இருந்தாங்கன்னா அமெரிக்காவுடைய பொருள் தான் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ யூரோப் கண்ட்ரி எல்லாம் 50% அளவுக்கு அதிகமான அளவுக்கு சைனா கிட்ட இப்போ கான்ட்ராக்ட் போட்டுட்டு இருக்காங்க. அதுவும் லைனாக ஒவ்வொரு ஆளும் லைனாக போய் பார்க்குறாங்க. ஜி ஜின்பிங்க்கு டைமே இல்லை. ஒவ்வொரு யூரோப் கண்ட்ரிலேருந்து ஒவ்வொரு 50-50 கம்பெனிலேருந்து அவங்க ஒப்பந்தம் நடக்குது. இதே மாதிரி தான் யூரோப் கண்ட்ரிக்காரங்க இந்தியாவிலையும் ஏகப்பட்ட கான்ட்ராக்ட் சைன் பண்ணின்னு இருக்காங்க. ஏகப்பட்ட கம்பெனிக்கிட்ட ஒப்பந்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க இந்தியாவுக்கு ஏன் வராங்கன்னா, இந்தியா பெரிய வர்த்தகமான இடம். அங்கே மார்க்கெட் ரொம்ப பெரிய மார்க்கெட் இந்தியா வந்து. அந்த யூரோப்பில் இருக்கிற எல்லா பொருளும் அவங்க இந்தியாவில் மார்க்கெட் பண்ணி விற்க பிளான் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க சைனாக்கு எதுக்கு போகிறாங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் சம்பாதிக்க பார்க்குறாங்க. ஏன்னா அங்கேருந்து இன்வெஸ்டர் கொண்டு வந்து யூரோப்பில் பெரிய டெவலப்மெண்ட் பண்ண பார்க்குறாங்க. இந்த ரெண்டு டிஃப்ரெண்ட் இருக்குது இந்தியாவுக்கும் சைனாக்கும். இந்தியாவில் மார்க்கெட்டிங்கு, அங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டு. டொனால்ட் ட்ரம்ப் ஒரு சரியான மண்டை குழம்பிய ஆள். அவர் எது வேணால் செய்வார். இந்த விஷயம்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ பாருங்கள், அந்த ஜெஃப்ரின் ஸ்டிங் ஃபைலும் இப்போ வெளியில் வந்துட்டுருக்கு. அதுவும் அந்த ஃபைலு 30 லட்சம் ஃபைல் வெளியே வந்திருக்கு. 30 லட்சம்.
அதுவும் வீடியோ பாருங்கள், அதோடைய ப்ரூஃப் வீடியோ லட்சக்கணக்கான வீடியோ வந்திருக்குது. யார் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க? எந்தெந்த நாடு அது சம்மந்தப்பட்டிருக்குதோ அவங்க தான் அந்த வீடியோ அந்த ப்ரூஃபை பார்க்க முடியும். அதுவும் இல்லாமல் ஃபோட்டோஸும் வீடியோஸும் ரொம்ப அதிகம் அதிகமாக இருக்குது. 1 லட்சத்துக்கு மேலே ஃபோட்டோவே இருக்குது. எத்தனையோ மணி நேரம், லட்சக்கணக்கான மணி நேரம் வீடியோக்களும் இருக்குது. அதில் ஏகப்பட்ட பெரிய பெரிய ஆட்களுடைய பேரும் அவங்களுடைய வீடியோவும் ஃபோட்டோவும் இருக்குது. அந்த ஃபைலில் எலன் மாஸ்க் நேம் இருக்குது, பில்கேட்ஸுடைய நேம் இருக்குது, டொனால்ட் ட்ரம்ப்புடைய நேம் இருக்குது, நரேந்திர மோடி பேர், நிறைய பேர்களுடைய பேர். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃபைல் ஓப்பன் பண்ண ஒவ்வொரு பேரும் மாட்டம் போல் தெரியுது. கோஸ்டாரிக்காவில் ஒரு எலெக்ஷன் நடக்குது. அங்கே பணமாக பார்ப்போம். இப்போ கியூபாவோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. கியூபாவுடைய தலைநகர் ஹவானா இருக்குது. இப்போ டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, வெனிசுலாவுடைய ஆயிலை எவ்வளோ வேணால் யார் வேணால் வாங்கிக்கிங்கன்னு சொல்லி ஆஃபர் கொடுக்குறாரு. இந்தியாவுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கிறாரு, இந்தியாவில் வந்து வாங்கிக்கிங்கன்னு சொல்கிறாரு. சைனாவும் வேணும்னா அந்த ஆயிலை வாங்கிக்கிங்க, வெனிசுலா ஆயிலை அப்படின்னு சொல்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப். இது என்ன நடக்குது? சைனா கிட்ட தான் அமெரிக்கா விரோதத்தனமாக இருக்குது. ஆனால் சைனாக்கு இப்போ ஆயில் வாங்கிக்கன்னு சொல்லுது வெனிசுலா கிட்ட இருந்து. ஏன்னா அது அமெரிக்கா விற்கிது. ஒரு பக்கம் சைனாவை பலவீனம் பண்ணணும், ஒரு பக்கம் அவங்களுக்கு எண்ணெயும் விற்கணும் கம்மி விலைக்கு. அதுவும் இந்தியாவுக்கும் ஆயில் விற்க ரெடியாக இருக்கிறாங்க. அமெரிக்காவுடைய ஒரு பெரிய ஒரு பிளான் முன்னாடியே சொல்லிட்டு இருந்தோம். அந்த பெரிய பிளான் என்னன்னா, 5 நாடு மட்டும்தான் வர்த்தகம் பண்ணுற மாதிரி. அது ஒன்று அமெரிக்கா, ரெண்டாவது ரஷ்யா, மூணாவது சைனா, நாலாவது இந்தியா, அஞ்சாவது ஜப்பான். இவங்க மட்டும்தான் ஒரு பெரிய ஒரு வர்த்தகம் பண்ணுவாங்க. அதுக்கான பிளானாக இந்த விஷயம்லாம் செய்கிறாரா தெரியல டொனால்ட் ட்ரம்ப்பு. இதெல்லாம் ஜியோ பாலிட்டிக்ஸில் சர்வசாதாரணம். அவங்க நினச்ச மாதிரி அவங்க எது வேணால் செய்வாங்க. இப்போ பார்ப்போம் இன்னும் என்ன நடக்குதுன்னு. இன்ஷால்லா இந்தியாவுடைய பாலிடிக்ஸ் நிறைய நம்ம பார்த்துருக்குறோம். என்னுடைய கரண்ட் அஃபேரை பார்த்த எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.